சாதாரணமாக எல்லோரும் எப்போ சம்பளம் வாங்குவாங்க? இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில், பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் 1ஆந்தேதி, 31ஆந்தேதி, 31ஆந்தேதி ஒரு தடவை ஹாலிடேயாக இருந்தால் 30ஆந்தேதியே போடுறதெல்லாம் வழக்கம். அதாவது 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடியெல்லாம் போடுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் சில பேரோட சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு 40-45 நாள் கழித்து தான் வரும். ஒரு 45 டேஸ், அதாவது 15ஆந்தேதி, 18ஆந்தேதி, சில நேரங்களில் சம்பளத்தை வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி அதில் தான் மிச்சப்படுத்துனாங்க. அதில் மிச்சப்படுத்தி 2 மாதத்துக்கு அப்புறம் 60 நாளைக்கு அப்புறம் சம்பளம் ஒரு மாதத்துக்கு போடுறதெல்லாம் இருக்குது. அது நல்லதா கெட்டதா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு போய் கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த சம்பளம் போடுறாங்கல்ல, அது என்ன மனசில் உள்ளுக்குள்ளே வச்சுருந்து போடுவாங்கன்னா, திடீர்னு இவன் போயிட்டானா என்ன பண்ணுறது? இப்போ பெரிய பெரிய கம்பெனிலலாம் திடீர்னுலாம் போக முடியாது. ஏன்னா இன்னொரு கம்பெனிக்கு போகிறப்ப இங்கேருந்து ப்ராப்பராக இவன் ரிலீவ் ஆகி போகணும். அப்படி போகணுன்னா இவனோட பர்மிஷன் வேணும். இவன் ஒரு லெட்ரு கொடுப்பான், ஓகே இவன் ஒழுங்கான ஆள் தான், இவனை நம்பி நீ வேலைக்கு எடுக்கலாம், சொல்லாமல் கொள்ளாமல் ஓட மாட்டான். அந்த லெட்டர், அந்த ரிலீவிங் லெட்டரு, பே ஸ்லிப்பு, லொட்டு லொசுக்கு அதெல்லாம் இல்லாமல் அவன் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறவன் இன்னொரு பெரிய கம்பெனிக்கு போக முடியாது. அவன் பிளாக் மார்க் பண்ணிடுவான், பிளாக் லிஸ்ட் பண்ணி உள்ளே உட்கார வச்சுருவான். ஆனால் அந்த சின்ன இடங்களில் ரொம்ப ஈஸியாக ஓடிடுறாங்க. அதே மாதிரி ஒருத்தன் போனால் இன்னொருத்தன் எடுக்கிறதுக்கு, அவனை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இது ஏதோ வந்து லோக்கல் ஷாப்ஸு அப்படின்லாம் கிடையாது. பெரிய பெரிய கம்பெனிகள், சில கம்பெனிகள் நல்ல பிராண்டடான கம்பெனிகள் இந்த வேலையை நல்லா பார்க்குறாங்க. அதாவது அவன்கிட்டேருந்து ஓடி போகிறவனை பற்றி அவனுக்கு கவலை, ஆனால் அவன் எடுக்கிறான் பார்த்தீங்களா, அவனை பற்றி இவனுக்கு கவலை இல்லை. ஸோ இவங்களோட கவலை திடீர்னு போயிட்டானா என்ன பண்ணுறது? அதனால் அவன் சம்பளத்தை ஹோல்ட் பண்ணி 15 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் போகிறது. ஏன்னா இந்த 15 நாளுக்காக வந்து அவன் கண்டிப்பாக அடுத்த ஒரு 15 நாள் வேலை பார்க்கணும்ல. ஆனால் அப்படிப்பட்ட கம்பெனியில் சொல்லாமல் கொள்ளாமல் அதை சொல்லிட்டு ஒருத்தன் போனான்னு வைங்களேன், அப்பயுமே இதே பிரச்சனை பண்ணுறாங்க. சம்பளத்தை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அப்பயுமே அவ்வளவு சாதாரணமான கொடுக்கல, அந்த சம்பளத்தை வாங்குறதுக்கு அவன் போராடணும். இப்போ அதனால் எப்படி தெளிவாயிட்டாங்கன்னா, ஒரு மாதம் நான் வெயிட் பண்ணி உங்ககிட்ட சொல்லி உண்மையாக இருந்து, நான் உண்மையாக இருப்பேன், ஆனால் நீ உண்மையாக இருப்பியா? அந்த ஒரு இதுக்கு வந்துட்டேன். 15 நாள் சம்பளம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை வாங்கணும்னா 15 நாள் கழித்து போயிடுறாங்க. இப்போ கேள்வி ஒன்று தான், 15 நாள், இப்போ அந்த 15 நாள் சம்பளத்தை நீ மிச்சப்படுத்து, அதாவது போகணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டானே, எம்ப்ளாயியை பற்றி எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயரை பற்றி எம்ப்ளாயிக்கும் நல்லாவே தெரியும். நல்லா, அதாவது இவன் போவானா மாட்டானா, இருப்பானா மாட்டானா அப்படின்றது முதலாளிக்கு தெரியும். முதலாளி கொடுப்பானா மாட்டானா அப்படின்றது வேலை பார்க்குறவனுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். என்ன பிரச்சனைனா, யார் இதில் புத்திசாலி நிரூபிக்கிறது தெரிஞ்சே தான் பல இடங்களில் விட்டுட்டு போகிறாங்க.
இப்போது அந்த 15 நாள் இப்போ அதை பிடிச்சிருந்து வச்சுருக்கிறதுனால இங்கே ஒன்றும் பெருசாக அந்த 15 நாள் சம்பளத்தில் முதலாளி ஒன்றும் பெருசாக வளர்ந்துட போகிறது கிடையாது. ஆனால் அவன் வேலை பார்க்குற மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் அதே இதை திருப்பி போட்டு பாருங்களேன். இப்போது ஒருத்தர் வேலை பார்க்குறேன் வர்றேன், ஐயா நான் இந்த மாதத்துலேருந்து நின்றுக்கிறேன், இன்னைக்கு தேதி 15வது, நான் 30ஆம் தேதி வரை வேலை பார்க்குறேன், எனக்கு 1ஆம் தேதி சம்பளம் கொடுத்துருன்னு சொன்னால் அந்த 1ஆம் தேதி சம்பளம் கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா? யோசிச்சு பாருங்களேன். வேலை பார்க்குற வரைக்கும் நல்லா அவனை வேலை வாங்கிடுவான், சம்பளம் கேட்க போகிற நேரத்தில் சாவடிப்பாங்க. இல்லை, இதுதான் நடக்கும். இதுதான் எல்லா இடங்களையும் நடக்குது. சில பேர் சொல்கிறாங்க, சம்பளம் கொடுத்து பாருங்கப்பா அப்போ தான் தெரியும், வேலையை செஞ்சு பாருங்கப்பா அப்போ தான் தெரியும். சம்பளம், அதாவது நம்ம கொடுக்குற சம்பளம் செய்ய போகிற வேலைக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா தப்பு. செஞ்ச வேலைக்கு நீ எப்படி சம்பளம் கொடுத்து தானே ஆகணும். கொடுத்த பல இடங்களில் சில பேர் வேலையை விட்டு போகவும் மாட்டான், அனுப்பவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரேப்போவும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த 15 நாள் சம்பளம் இல்லை, அந்த முதலாளி அவங்க வச்சுக்கிற அந்த விஷயத்தில். ஆனால் இங்கே இருக்கிற பல பேர் அந்த சம்பளத்தை மட்டுமே கணக்கு பண்ணி இதை விட்டுட்டா ஓடிடுவான். ஊருக்குள்ளே நிறையா பேர் இருக்குது. அதாவது வேலை கிடைக்காம யாருக்கும் போக போகிறதில்ல, அதே மாதிரி வேலைக்கு ஆள் கிடைக்காமலும் யாரும் இருக்க போகிறதில்ல. ஸோ அதெல்லாம் நிறைய நடக்கும். இனிமேலாவது நம்பிக்கை வைங்க. அதாவது வேறு வழியே கிடையாது உங்களுக்கு. அதே மாதிரி நம்பிக்கையாகவும் நடந்துக்கங்க. இது ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் உருப்பிடும், இல்லைன்னா கஷ்டம். சரியா? ஒருத்தன் ஏன் வேலையை விட்டு ஓடுறான்னா ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, இன்னொரு நல்ல இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கணும். இல்லைன்னா இருக்கிற இடத்துல வேறு எந்த ஆப்ஷனுமே இல்லை, ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கணும். இந்த ரெண்டே காரணத்தினால தான் ஒருத்தன் ஒரு கம்பெனியை விட்டு போவேன், வேலை பார்க்குற இடத்த விட்டு. இல்லைன்னா போக மாட்டான். பெட்டர் ஆப்ஷன் கிடச்சா அதை நம்மளால் மேட்ச் பண்ண முடிஞ்சால் மேட்ச் பண்ணலாம், இல்லைன்னா முடியாது. ஆனால் இருக்கவே முடியாத சூழ்நிலை நம்மக்கிட்ட இருக்குது, அதனால தான் ஓடி போகிறான் அப்படின்னா நீ 15 நாள் இல்லை, ஒரு மாதம் சம்பளம் கையில் வச்சுருந்தாலும் அவன் உங்ககிட்ட வேலை வாங்க மாட்டான்.